ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் எலுமிச்சைப்பழம் மரம் இருக்குங்க. அந்த எலுமிச்சம்பழம் மரம் வந்து நிறைய காய் காய்ச்சிருக்கு. அந்த காய் எல்லாத்தையும் கீழே உதிர உதிர அந்த பழம் பழுத்து அதை எல்லாத்தையும் நாங்கள் சேர்த்து வச்சு அதில் நாங்கள் ஜூஸ் போடுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக உதிர உதிர அந்த பழத்தெல்லாம் சேர்த்து வச்சு நாங்கள் ஊறுகாயும் போட்டிருக்கோங்க. அது உப்பு காய் மாதிரி போட்டு வச்சுக்குவேன். எனக்கு எப்போ தேவையோ அதை கொஞ்சமாக எடுத்து நான் அதை தாளித்து யூஸ் பண்ணிக்குவேங்க. ஏன்னா ஃபுல்லாக நம்ம தாளித்து வச்சிட்டோன்னா அந்த காரம் ரொம்ப நாள் இருக்காது. இந்த மாதிரி ஜாடியில் தாங்க நான் இதை வந்து ஊற வச்சு முன்னாடிலாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இது பீங்கான் ஜாடின்னு நினச்சி தாங்க வாங்கி எல்லாத்தையும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இது செராமிக்கில் செஞ்சதான், இதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் உப்பு நம்ம இது மாதிரி ஊறுகாய் அதெல்லாம் வச்சோன்னா உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்கிறதுனால எதுக்குடா வம்பு அப்படின்னு பேசாமல் கண்ணாடி பாட்டிலுக்கு மாறிடலான்னு கண்ணாடி ஜாடி இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பராக இருக்குது. இதில் தான் நான் வந்து வருஷத்துக்கு தேவையான ஊறுகாயெல்லாம் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். உப்பு காய் மாதிரி இது மாதிரி போட்டு வச்சுக்குவேன். வேணுங்கும்போது எடுத்து நான் தாளிச்சுக்குவேங்க. எதுவாக இருந்தாலும் கீழே உடச்சிடாம கவனமாக நம்ம யூஸ் பண்ணாலே போதுங்க, நல்லாயிருக்கும் இந்த கண்ணாடி ஜாடி. இன்றைக்கி காலையில் உதிர்ந்த பழத்தை எல்லாத்தையும் எங்கள் அப்பா வந்தார், அவர்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். எங்கள் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு. இவங்க ஒரு பழத்தை கட் பண்ணி அரை பழத்தை யூஸ் பண்ணிவிட்டு அரை பழத்தை ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. அதை யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து பிடிக்காதுங்க. என்ன தான் இருந்தாலும் அடுத்த நாள் குழந்தைங்க வந்து குடிக்காது, எனக்கு உடம்புக்கு நல்லது இல்லைன்னு தோணும். இதை ஒரு சிரப் மாதிரி செஞ்சு வச்சிட்டோன்னா எப்போ வேணுமோ அவங்களே கலந்து குடிச்சுக்குவாங்க அப்படின்னு எனக்கு தோணவும் எல்லா பழத்தையும் புழிஞ்சிட்டேங்க. புழிஞ்சி அதை நல்லா நிறுத்து வடிகட்டிட்டு தேவையான அளவு சர்க்கரை போட்டுட்டேன். சர்க்கரை போட்டு அதை மெல்ட் பண்ணிட்டேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு மெல்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பழம் புழிஞ்ச அந்த சாறையும் எடுத்து ஊற்றி நல்லா கொதிய விட்டுட்டாங்க. லைட்டாக நம்மளுக்கு பிசு பிசுப்பு வந்தால் போதும். தோல்லையும் நிறைய சத்து இருக்கிறனால அதையும் ஊறுகாய் மாதிரி போட்டுடலாம் அப்படின்றனால மிச்சம் இருந்த அந்த சாறு எடுத்து இந்த தோலில் ஊற்றி கொஞ்சம் உப்பை போட்டுட்டேங்க. அவ்வளோதான், அதுவும் ஊறுகாவாக நல்லா ஊறிடும். நம்ம என்ன தான் சர்க்கரை போட்டாலும் தித்திப்பு தெரியறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டால் தாங்க அதோட தித்திப்பு நல்லா தெரியும் உங்களுக்கு. அதனால் இதில் கொஞ்சமாக உப்பையும் நான் சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா இதை கலந்து வச்சுட்டேன். இது கொஞ்சம் லைட்டாக பிசு பிசுப்பாக ஆகும்போது அதை அப்படியே நான் ஆஃப் பண்ணி வச்சுட்டேங்க. ஆஃப் பண்ணி வச்சிட்டோன்னா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா போதும். நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்போ தண்ணி கலந்து குடிச்சிக்க வேண்டியதுதான். வீட்டுக்கே கெஸ்ட்டு யாராவது திடீர்னு வந்துட்டாங்களா அவங்களுக்கு பாட்டில் ஜூஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்ச ஜூஸு நம்மளுக்கு தெரியும் என்னென்னலாம் சேர்த்துருக்கோன்னு, பயம் இல்லாமல் இவங்களுக்கு கொடுக்கலாங்க. இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றி சூடு ஆறுற வரைக்கும் நம்ம இதை வச்சுருக்கணுங்க. நல்ல சூடு ஆறிடுச்சான்னு பார்க்கணும். சூடு ஆறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க, நல்லா இருக்கும். ஆனால் இது ஆறு மாதம் இல்லைங்க, ஒரு ரெண்டு மாதம் கூட தாங்கிறதெல்லாம் கஷ்டம்தான். வந்தால் குழந்தைங்க இதை கலந்து கலந்து குடிப்பாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு. குழந்தைங்களுக்கும் ஹெல்தி. விட்டமின் சி வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப கிடச்சிச்சின்னா அது எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் இது சூடாக இருக்குங்க. அதனால தான் நான் மேடையிலேயே ஆற வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் திறந்து வச்சோன்னா சூடு ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதாங்க. குழந்தைங்களுக்கு ப்ரிசர்வேட்டிவ் கலந்த பாட்டில் ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம வீட்டிலையே நம்ம கைப்பட தயாரித்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா ஹெல்த்தியாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.